ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மனித உடலின் ரகசியங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ உட்காந்துக்கு உட்காந்துக்க அந்த சைடில் ஒரு பட்டன் இருக்குன்னு தெரியுமா? இது ஜஸ்டா சராசரியாக மனிதனுடைய வளர்ச்சி இருபத்தோரு வயசு வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் மனிதனுடைய வளர்ச்சி வந்து நின்றுவிடும். அது போலவே பார்த்திங்கன்னா அடுத்ததாக தொடர்ந்து மனிதனுடைய ஆயுள் முழுவதும் வளரக்கூடிய ஒரு மனித உறுப்பில் ஒரு பகுதி எதுன்னு பார்த்திங்கன்னா காது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய உடலில் இருக்க ரோமங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கும் மேலே இருக்கும். நமது உடலில் இருக்க ரோமங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது அஞ்சு லட்சத்துக்கும் குறைவாக இருக்கும். அதுபோல் இரண்டு இடங்களில் வந்து ரோமங்கள் இருக்காது. அது எந்தெந்த இடம்னு பார்த்தீங்கன்னா உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் ரோமங்கள் இருக்காது. நம்ம தூங்கும்போது மட்டும்தான் கண்ணை மூடி தூங்குகிறோம், கண் இமையை மூடி தூங்குகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனாலும் பகல் பொழுதுலேயும் கூட நம்ம இமைகளை வந்து மூடி மூடி திறந்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்படி மூடி மூடி திறந்து கொண்டு இருக்கிறத வந்து ஆய்வின் அடிப்படையில் எடுத்துக்கிட்டதில் கிட்டத்தட்ட அதனுடைய பாதி நேரம் வந்து, அதாவது காலை முதல் மதியம் வரை பாதி நேரம் வந்து கண்களை வந்து மூடி மூடியே தான் நம்ம இமைச்சிட்டு இருக்கிறோம் பாதி நேரம். உடல் ஒரு உடல் உடலில் உள்ள மனித இதயமானது, அதாவது இதயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தன்னோட இடது பக்கத்தை விட வலது பக்கத்தில் அதிக இடத்தை பிடிச்சிருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லட்சம் முறை சுருங்கி விரியுதுன்னு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட நாலு கோடி முறை வந்து இதயமானது சுருங்கி விரியுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மனித உடலின் ரகசியங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ உட்காந்துக்கு உட்காந்துக்க அந்த சைடில் ஒரு பட்டன் இருக்குன்னு தெரியுமா? இது ஜஸ்டா சராசரியாக மனிதனுடைய வளர்ச்சி இருபத்தோரு வயசு வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் மனிதனுடைய வளர்ச்சி வந்து நின்றுவிடும். அது போலவே பார்த்திங்கன்னா அடுத்ததாக தொடர்ந்து மனிதனுடைய ஆயுள் முழுவதும் வளரக்கூடிய ஒரு மனித உறுப்பில் ஒரு பகுதி எதுன்னு பார்த்திங்கன்னா காது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய உடலில் இருக்க ரோமங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கும் மேலே இருக்கும்.
நமது உடலில் இருக்க ரோமங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது அஞ்சு லட்சத்துக்கும் குறைவாக இருக்கும். அதுபோல் இரண்டு இடங்களில் வந்து ரோமங்கள் இருக்காது. அது எந்தெந்த இடம்னு பார்த்தீங்கன்னா உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் ரோமங்கள் இருக்காது. நம்ம தூங்கும்போது மட்டும்தான் கண்ணை மூடி தூங்குகிறோம், கண் இமையை மூடி தூங்குகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனாலும் பகல் பொழுதுலேயும் கூட நம்ம இமைகளை வந்து மூடி மூடி திறந்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்படி மூடி மூடி திறந்து கொண்டு இருக்கிறத வந்து ஆய்வின் அடிப்படையில் எடுத்துக்கிட்டதில் கிட்டத்தட்ட அதனுடைய பாதி நேரம் வந்து அதாவது காலை முதல் மதியம் வரை பாதி நேரம் வந்து கண்களை வந்து மூடி மூடியே தான் நம்ம இமைச்சிட்டு இருக்கிறோம் பாதி நேரம். உடல் ஒரு உடல் உடலில் உள்ள மனித இதயமானது, அதாவது இதயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தன்னோட இடது பக்கத்தை விட வலது பக்கத்தில் அதிக இடத்தை பிடிச்சிருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லட்சம் முறை சுருங்கி விரியுதுன்னு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆண்டுக்கு ச கிட்டத்தட்ட நாலு கோடி முறை வந்து இதயமானது சுருங்கி விரியுது.